Audio Jungle.
சமத்துவத்திற்கான குரல் Kalaiyaruvi சமூக ஊடக தொலைக்காட்சி.
Audio Jungle.
Kalaiyaruvi தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் ACM Rumais. முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நாளை. வாக்காளர் அட்டை விநியோகம் இன்றுடன் நிறைவு. 2 வாரங்களில் பரீட்சை பெறுபேறுகள். ஹக்கீமின் கூட்டத்தில் கல்வீச்சு. அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நாளை காலை 9:30 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை நடைபெற உள்ள நிலையில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர வெளியிட்டுள்ளார். இவ்வருடம் 5ஆம் தர பரீட்சைக்கு 3,20,879 மாணவர்கள் தோற்றவுள்ளதோடு நாடளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடைபெறவுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை நடைபெறும் நாளைய தினம் பரீட்சை நிலையங்களைச் சுற்றி ஒளி பெருக்கிகளை பயன்படுத்தி தேர்தல் பிரசாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு பேனா பயன்படுத்தினால் கருப்பு அல்லது நீல நிற பேனாவையே பயன்படுத்த வேண்டும் என்றும் வேறு நிறங்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் பென்சிலை பயன்படுத்தினால் அதற்கு தடையில்லை எனவும் பென்சிலால் எழுதும் பிள்ளைகள் சில பென்சில்களை எடுத்து வருமாறும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்வு மையத்திற்கு அழிப்பான் மற்றும் தண்ணீர் போத்தல் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் பணிகள் இன்றுடன் நிறைவடைந்துள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை எனில் உங்கள் பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று அடையாளத்தை உறுதிப்படுத்தி அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்புள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். 2 வாரங்களுக்குள் சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இன்று காலையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு முதல் பரீட்சைகள் கால அட்டவணைகள் மற்றும் பரீட்சை அட்டவணைகள் என்பவற்றை தாமதமின்றி நடைமுறைப்படுத்த முடியும் என்று தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வருடத்திற்கான பாடசாலை தவணை ஜனவரி 2ஆம் தேதி ஆரம்பமாகிறது. ஆனால் மூன்றாவது தவணை கல்வி நடவடிக்கைகளுக்காக 2 வாரங்கள் பாடசாலைகளை நடத்த வேண்டியுள்ளது. அதன்படி 2025 ஜனவரி 20ஆம் தேதி முதலாவது பாடசாலை தவணையின் முதல் நாள் ஆரம்பமாகிறது. அதற்குள் சீருடைகள், பாடப்புத்தகங்கள் எல்லாம் தயாராக இருப்பதை உறுதி செய்து கொள்ளலாம். அனைத்து பரீட்சைகளும் பிற்போடப்பட்டிருந்தன. இந்த ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை நாளை நடைபெற உள்ளது. மேலும் சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் இன்னும் 2 வாரங்களில் வெளியாகும். மாதக்கணக்கில் வருடங்களில் போடப்பட்ட உயர்தர பரீட்சை இந்த வருடத்திலேயே நவம்பர் 25ஆம் திகதி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் வருடத்தின் பரீட்சைகள், கால அட்டவணைகள் மற்றும் பரீட்சை அட்டவணைகள் ஆகியவைகள் தாமதமின்றி ஒன்றாக செயற்படுத்தப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது மட்டக்களப்பில் இடம்பெற்றுள்ளது. சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார நடவடிக்கையின் போதே ரவுப் ஹக்கீம் உரையாற்றும் வேளை திடீரென கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அவரது கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்கள் ஹக்கீமின் பாதுகாப்பிற்காக அவரை சுற்றி சூழ்ந்து கொண்டிருந்தனர். இவ்வாறான நிலையில் ஹக்கீம் தனது உரையை மிக சுருக்கமாக முடித்துக் கொண்டுள்ளார். அதேவேளை கடந்த 23ஆம் திகதி அக்குரணையில் நடந்த பிரசார கூட்டத்திலும் ஹக்கீமிற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன.